அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகளின் கனவை நிறைவேற்றுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் இன்ப சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, எதிர்பாராத நல்ல விஷயம் நடக்கும். அலுவலகத்தில் தேவையற்ற குழப்பங்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்களுடன் பணிபுரியும் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உத்தியோக விஷயத்தில் செய்யும் வேலையில் அதிக கவனம் தேவை. அரசு விஷயங்களில் உங்களுக்கே வெற்றி. அரசு டெண்டர் போன்ற விஷயங்களில் உங்களுக்கே கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்தியோக விஷயத்தில் அனுகூலம் உண்டு. பெரியோர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். உடல் ஆரோக்கியம் சிறக்கும். தேகம் பளிச்சிடும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணத்தால் ஆதாயமும் உண்டு. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். உத்தியோக விஷயத்தில் பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையிடம் கோபப்படாமல் இருப்பது நலம் தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கன்னிராசி அன்பர்களே, வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தேறும். இதனால் சுப விரய செலவுகளும் உண்டு. வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருட்களை வாங்கும் பொழுது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். பிள்ளைகளின் போக்கில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, சுபகாரிய தடைகள் நீங்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்துடன் ஷாப்பிங் சென்று மகிழ்வீர்கள். பொன் நகைகள் வாங்குவீர்கள். அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, ஷேர் மூலமாக லாபம் உண்டு. பங்கு சந்தையில் முதலீடு செய்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரம் இரட்டிப்பாகும். லாபம் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. முன்கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. பயணத்தை முடிந்தவரை தள்ளி வைப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் மேன்மை அடையும். முடிந்தவரை பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அனாவசிய செலவுகள் ஏற்படக்கூடும். கவனமாக பயன்படுத்துங்கள். சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்ப விஷயத்தில் அந்நியர்களின் தலையீடு கூடவே கூடாது. விளையாட்டு போட்டிகளில் பரிசுகளை வென்று வருவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டிலுள்ள பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறம். மீனராசி அன்பர்களே, உறவுகளிடம் இருந்த மனக்கசப்பு தீரும். சில பிரச்சனைகளுக்கு உங்களின் முடிவு உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு சிறந்ததாக அமையும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளிப்பச்சை நிறம். தினமும் உங்களுடைய பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.